யாழ்ப்பாணம் நுணாவில் சாவகச்சேரி கல்வயலை பிறப்பிடமாகவும் இலக்கம் இருபத்தி ஏழு ஆராதனை கல்லூரி வீதி வட்டுக்கோட்டையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசையா சர்வேஸ்வரன் அவர்கள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மறுமைக்குள் பிரவேசித்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசையா தங்கம்மா தம்பதிகளின் அன்பு சிரேஷ்ட புதல்வரும், காலம் சென்ற லலிதா அவர்களின் அன்பு கணவரும், ராஜேஸ்வரி விமலேஸ்வரன், காலம் சென்ற மகேஸ்வரன், தம்பு நடேஸ்வரன், விக்னேஸ்வரன், ஈஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், கலாநிதி நோயல் அரசரட்னம் விமலேந்திரன், மல்கம் குலேந்திரன், வோலஸ் ரவீந்திரன் ஆகியோரது சிறிய தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் கலாநிதி நோயல் அரசரட்னம் விமலேந்திரன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.